ஞானசம்பந்தர் தேவாரம் திருநறையூர்ச்சித்தீச்சரம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். நேரிய நாகு மல்லன் ஒரு பாலு மேனி அரியான் முனாய வெளியான் நீரியல் காலுமாகி நிறைவானுமாகி உறுதியுமாய நிமலன் ஊரியல் பிச்சை பேணி உலகங்கள் ஏத்த நல்குண்டு பண்டு சுடலை நாரியோர் பாகமாக நடமாட வல்ல நறையூரின் நம்பனவனே. இடமயில் அன்ன சாயல் மடமங்கை தன்கை எதிர் நாணி போன வரையில் கடுமயில் அம்பு கோத்து எயில் செற்றுகந்து அமரர் கலித்த தலைவன் மடமயில் ஊதி தாதை என நின்று தொண்டர் மன நின்ற மைந்தன் மருவும் நடமயிலால நீடு குயில் கூவு சோலை நறையூரின் நம்பனவனே. சூடக முன்கை மங்கை ஒரு பாகமாக அருள் காரணங்கள் வருவான். ஈடகமான நோக்கி இடு பிச்சை கொண்டு படு பிச்சை என்று பரவ தோடகமாயோர் காதும் ஒரு காதிலங்கு குழை தாழ வேழ உரியன் நாடகமாக ஆடி மடவார்கள் பாடும் நறையூரின் நம்பனவனே. சாயனன் மாதர் பாகன் விதியாய சோதி கதியாக நின்ற கடவுள் ஆயகமின்னுள் வந்த அருளாய செல்வன் இருளாய கண்டன் அவனே. தாயன நின்றுகந்த தலைவன் விரும்பும் மலையின் கண் வந்து தொழுவார் நாயகன் என்றிறைஞ்சி மறையோர்கள் பேணும் நறையூரின் நம்பன் அவனே. நெதிபடு மெய்யம் ஐய நிறை சோலை சுற்றி நிகழ் அம்பலத்தின் நடுவே அதிர்பட ஆடவல்ல அமரர்கள் கொறுத்த யம சுற்றமாய இறைவன் மதிப்படு சென்னி மண்ணு சடை தாழ வந்து விடையேறியில் பலி கொள்வான் நதிபட உந்தி வந்து வயல் வாழை பாயும் நறையூரின் நம்பனவனே. கணிகையோர் சென்னி மண்ணு மதுவன்னி கொன்றை மலர் துன்று செஞ்சடையினான் பகையின் முன்னிலங்க வருவேட மண்ணு பலவாகி நின்ற பரமன் அணுகிய வேத ஓசை அகலங்க மாறின் பொருளான ஆதி அருளான் நணுகிய தொண்டர் கூடி மலர் தூவி ஏத்து நறையூரின் நம்பனவனே. ஒளி தருகின்ற மேனி உருவெங்கும் அங்கம் அவையார ஆடல் அறவும் மிளி தரு கையிலங்க அனலேந்தியாடும் வீதன் விடங்கொள் மிடற்றன் துளிதரு சோலையாலை துளில் மேவ வேதம் எழிலார வென்றி அருளும் நளிர்மதி சேரு மாட மடவார்கள் ஆறும் நறையூரின் நம்பனவனே.
அடலெரு தேருகந்த அதிரும் கழல்கள் எதிரும் சிலம்பொடி செய்யா கடலிலை நஞ்சமுண்டு கனிவுற்ற கண்டன் முனிவுற்றிலங்கை அரையன். உடலொடு தோளனைத்தும் முடிபத்திருத்து மிசைக்கேட்டிறங்கி ஒருவாள் நடலைகள் தீர்த்து நல்கி நமையாள வல்ல நறையூரி நம்பன் அவனே. குளமலர் மேவி நாணும் மிகுமாய நாளும் எதிர்கூடி நேடி நினைவோற் இலபல எய்தொணாமை எரியாயுயர்ந்த பெரியான் இலங்கு சடையன். சில பல தொண்டர் நின்று பெருமைகள் பேச அருமை திகழ் பொழிலின் நலமலர் சிந்த வாச மணநாறு வீதி நறையூரி நம்பன் அவனே. துவருறுகின்ற ஆடை உடல் போத்துழன்று அவர் தாமும் அல்ல சமனும் கவருறு சிந்தையாளர் உரை நீத்துகந்த பெருமாள் பிறங்கு சடையன். தவமலி பத்தர் சித்தர் மறையாளர் பேண முறைமாதர் பாடி மருவும். தவமலி பத்தர் சித்தர் முறை மறையாளர் பேண முறைமாதர் பாடி மருவும் நவமணி துன்று கோயில் ஒளி பொன்செய் மட நாரையூரின் நம்பன் அவனே. நவமணி துன்று கோயில் ஒளி பொன்செய் மாட நறையூரின் நம்பன் அவனே. கானலுலாவி யோத மதிர்மல்கு காழி மிகு பந்தன் முந்தியுணர ஞானமுலாவி சிந்தை அடி வைத்துகந்த நறையூரின் நம்பன் அவனை. ஈனமிலாத வண்ணம் இசையால் உரைத்த தமிழ் மாலை பத்து நினைவார் வான நிலாவ வல்ல நிலமெங்கும் நின்று வழிபாடு செய்யும் மிகவே. வான நிலாவ வல்ல நிலமெங்கும் நின்று வழிபாடு செய்யும் மிகவே. திருச்சிற்றம்பலம்.